ஹாய் வீவர்ஸ், யாரெல்லாம் விகே ஃபேன்ஸோ அவங்க இந்த வீடியோக்கு மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. அதாவது ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்பவே வந்து டென்ஷனாக வந்து விஜய் வந்து இருக்கார். நம்ம வெண்ணிலா வந்து விஜய்க்கு வந்து அட்வைஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. எல்லாமே இந்த வெண்ணிலானால தான். அதாவது வெண்ணிலாக்கு யாரெல்லாம் பார்க்கும்போது வந்து டென்ஷன் ஆகுதோ அவங்க கண்டிப்பாக வந்து லைக் பண்ணிக்கோங்க வீடியோ. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா விஜய் வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்காரு. ஏன்னா வந்து காவேரி வந்து போகும்போதே வந்து ஒரு அவளோட முகம் வந்து சரியில்லை, எனக்கு அவளை பற்றி நல்லாவே தெரியும், காவேரி வந்து இப்படிலாம் இருக்க மாட்டா, அதுவும் என்கிட்ட இப்படிலாம் நடந்துக்க மாட்டா, என்னை பற்றி காவேரிக்கு நல்லாவே தெரியும். அப்படி இருக்கும்போது வந்து காவேரி வந்து வீட்டை விட்டு போகும்போது வந்து பாட்டி வேற ரொம்பவே வந்து ஹர்ட் பண்ணிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் பாட்டி திட்டினதை வச்சு காவேரி ரொம்பவே மனசு கஷ்டப்பட்டா. அதை கேட்கும்போது எனக்கே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. பாட்டா இப்படி பண்ணாங்கன்னு சொல்லிட்டு நம்ம வெண்ணிலா கிட்ட வந்து போட்டு ரொம்பவே புலம்பி அழுதுட்டு இருப்பா. அதை பார்த்தா வெண்ணிலா வந்து அப்படியே ஆக்சன் போட்டு அழுகிற மாதிரி நடிச்சிட்டு இருப்பாங்க. அதான் காவேரி சொன்னால விஜய் அவளுக்கு வந்து டயர்டாக இருக்குது, வீட்டுக்கு போனே தூங்குறேன் தானே சொல்லிட்டு தானே போனோம், அதுக்கப்புறம் எதுக்கு அவளை பற்றி நினைக்கிறேன்னு கேட்குறாங்க. அதுக்கு விஜய் சொல்கிறாங்க, உனக்கு தெரியாது, என்னோட தனிமையை பற்றி உனக்கு தெரியாது, நான் காவேரி மட்டும்தான் வந்து இப்போ வந்து எனக்கு துணையாக இருக்கவே காவேரி மட்டும்தான், காவேரி இல்லாத வாழ்க்கையே எனக்கு கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்ட வெண்ணிலா வந்து ஏன் விஜய் இப்படிலாம் சொல்லி சொல்கிறா, அவங்க காவேரி தூங்க தானே போயிருக்காங்க, அவங்க ரெஸ்ட் எடுத்துகிட்டு காலையில் வந்துடுவாங்கன்னு சொல்லி நல்லவங்க மாதிரி நடிக்கிறாங்க வெண்ணிலா. அதெல்லாம் இல்லாமல் வந்து விஜய் வந்து அவன் ஃபேமிலியை பற்றி ரொம்பவே சொல்கிறார். அதாவது எங்கள் அம்மா அப்பா வந்து நான் நேரில் பார்த்ததே கிடையாது, அவங்க கூட இருந்த அனுபவம் கூட எனக்கு தெரியாது, நான் வந்து அவங்கள வந்து ஃபோட்டோஸ் மூலமாக தான் பார்த்துருக்கேன், ஃபோட்டோவில் பார்த்து மட்டும்தான் அவங்கள வந்து பார்த்துருக்கேன், நேரில் வந்து அவங்கள பார்த்து வாழ்ந்த ஒரு அனுபவமே கிடையாது. ஆனால் வந்து வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கா தெரியுமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ ஒன்றை கூட எடுத்துக்கலாம், நீ வந்து வந்து இப்போ கல்யாண வயசுக்கு வரையும் வந்துட்டு, அதாவது இவ்வளோ தூரம் ஏஜ் வந்ததுக்கப்புறம் தான் நீ வந்து உங்கள் அம்மா அப்பாவை இழந்திருக்க, இது என்னை விட கொடுமையான வழின்னு எனக்கு தெரியும் வெண்ணிலா, நீ வந்து எவ்வளோ கஷ்டத்தை அனுபவிக்கிறேன்னு தெரியும், ஆனால் இல்லை நான் காரணம் இல்லை வெண்ணிலா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. விஜய் சொல்கிறார், விஜய் அதெல்லாம் இல்லை விஜய், நீங்கள் எதை பற்றி ஃபீல் பண்ணாதீங்க, வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் விஜய் வந்து திருப்பி திருப்பி என்னோட நான் வந்து கொஞ்சம் தனியாக இருக்கணும் வெண்ணிலா, நீ வந்து போ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் வந்து வெண்ணிலா வந்து போகிற மாதிரி தெரியல, அங்கனே வந்து நிற்கிறாங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா வந்து ரொம்பவே வந்து காவேரி வந்து சாரதாமா கிட்ட சொல்லிடுறாங்க, சரிம்மா வாமா இந்த ஊரை விட்டு போயிடலாம், நான் வந்து இந்த ஊரில் இருக்குன்னு ஆசைப்படலாமா, நான் என்னோட வேலையெல்லாம் முடிஞ்சுமா, நான் வந்து விஜய் வந்து வெளியில் கொண்டு வரணும்னு நினச்சி விஜய்கிட்ட பேச நினச்சி எல்லாமே முடிஞ்சுமா, வாமா ஊரை விட்டு போயிடலாம், நம்மளால எதுக்குமா வந்து இவங்க குடும்பத்தில் பிரச்சனை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ சாரதாமா சொல்கிறாங்க, ஏன் காவேரி திடீர்னு நான் சொன்னனால இப்படி சொல்கிறியான்னு கேட்குறாங்க. இல்லைம்மா நீ சொன்னனால கிடையாது, என்னோட முடிவு இதாம்மா, வாமா போகலான்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு எல்லாமே கிளம்பி போகிறாங்க. அதாவது எல்லாமேன்னு பார்த்தா வந்து பாட்டி வந்து இருக்காங்க, நம்மளோட கடைக்குட்டி பொண்ணு வந்து காவேரி சாரதா 3 பேரும் கிளம்பிட்டாங்க. கிளம்பி போகும்போது வந்து குமரன்ட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டு போகிறாங்க. நவீன் வந்து என்ன சொல்கிறாருன்னா, நவீன்ட்டு சொல்லும் போது வந்து நவீன் வந்து சரி காவேரி உடம்பு பார்த்துக்கன்னு சொல்லி சொல்கிறாரு. நீ இது வந்து திடீர்னு எடுத்த முடிவு என்ன பண்ண போகிறேன்னு கேட்குறாங்க. அப்போ வந்து யமுனா வந்து கரெக்டாக வந்துடுறாங்க, என்ன அவளுக்கு வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க, இவனால தான் என்னோட வாழ்க்கையே கெட்டதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து காவேரியை வந்து பற்றி பேசிடுறாங்க. காவேரியை பற்றி பேசும்போது நவீன் என்ன சொல்கிறாரு, இனிமேல் வந்து என்னோட வாழ்க்கையிலையும் உனக்கு இடம் கிடையாது, இந்த வீட்லேயும் உனக்கு இடம் கிடையாது, மரியாதை இந்த வீட்டை விட்டு வெளியில் போயிரு யமுனா, இதுக்கு மேலே வந்து என்கிட்ட பேச்சுவார்த்தையே இருக்கக்கூடாது, நீயும் யாரோ நான் யாரோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே நவீன் வந்து திட்டிடுறாரு. இதை பார்த்து வந்து காவேரி வந்து ஒரு பக்கம் வந்துட்டு ரொம்பவே சோகமாக போகிறாங்க. மறுபக்கம் விஜய் வந்து காவேரிக்கு வந்து ஃபோன் பண்ணுறாங்க, ஃபோன் எடுக்கல. அப்புறம் வந்து குமரனுக்கு ஃபோன் பண்ணி இது மாதிரி காவேரி எங்கேன்னு கேட்கும்போது காவேரி நேற்று நைட்டே கிளம்பி வந்து கொடைக்கானல் போயிட்டாங்க, உங்கள்கிட்ட சொல்லலையான்னு கேட்குறாங்க. இதை கேட்டு வந்து விஜய் வந்து அதிர்ச்சி ஆகிறாங்க. அப்படா காவேரி ஏதோ முடிவெடுத்திருக்கான்னு சொல்லி விஜய்க்கு தெரிஞ்சிருச்சு. இன்னும் என்ன நடக்குன்னு சொல்லி அடுத்த பாட்டில் பார்க்கலாம். இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க.